வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற Royal Physio channel, நான் உங்கள் Physio நண்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில் உள்ள டோட்டல் மசில் குரூப்ஸுக்கும் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் தான் பார்க்கணும்னு எனக்கும் ஆசை. பட் இருந்தாலும் இதை வந்து ஒரு மூணு பார்ட்டாக நம்ம பிரித்து பிரித்து போடலான்ட்டு. ஏன்னா ஒரே வீடியோவாக போட்டோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போயிடும். அது ரொம்ப லென்த்தாக இருக்கும், உங்களால் பார்க்க முடியாது. அதுவும் இல்லாமல் பார்த்தாலும் எக்ஸசைஸ் மறந்துடுவீங்க, பண்ண முடியாது. அதனால் எக்யூப்மெண்ட் எதுவுமே கிடையாது, தம்பிள்ஸ் கிடையாது, பேண்டு கிடையாது, எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் கிடையாது. உங்கள் வீட்டில் கொஞ்சோண்டு இடமும் உங்களோட டைமும் கொடுத்தீங்கன்னா உங்கள் பாடியை வச்சே சிம்பிளான எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இது வந்து இப்பொழுதைக்கு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து காலுக்கான எக்ஸசைஸ். அதுவும் இயர்லி ஸ்டேஜில் இருக்கிறவங்க, சுத்தமாக எக்ஸசைஸே பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கான எக்ஸசைஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அவங்க இந்த எக்ஸசைஸை பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பட் ஆனால் போக போக ஈஸியாக இருக்கும். என்ன மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்றத வெயிட் பண்ணுங்க, பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தண்ணி நீங்கள் குடிக்கிறவங்களா இருந்தால், அதாவது குடிக்கிற தண்ணி குடிக்கிற தண்ணி குடிக்கிறவங்களா இருந்தால், அதிகமாக குடிக்காதவங்களா இருந்தால் கொஞ்சம் குடிச்சிட்டு வந்துருங்க. ஏன்னா இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். சரியா? நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம நிறையா வீடியோ போட போகிறோம். கையுக்காக இருக்கட்டும், கோர் மசிலுக்காக இருக்கட்டும், லெக்குக்கே இதுக்கு அடுத்த எக்ஸசைஸ் பார்க்கணும், லெவலப் பார்க்கணும், அந்த மாதிரி நிறையா வீடியோ வரும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பேசிக்காக ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கான லெக் ஸ்ட்ரென்தனிங் தான். அதனால் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், பண்ணுங்க. அப்படி பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னா இதுக்கு அடுத்தது பார்ட் டூ வீடியோவும் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், போடுவோம். இல்லைன்னா வந்துடும், செக் பண்ணி பாருங்கள். கீழே அப்படி போட்டிருந்தோம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இது ஒன்றும் இல்லை, உங்கள் காலை இப்படி தூக்குறீங்க, அப்படியே ஒரு டென் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுறீங்க. டென் செகண்ட்ஸுன்றது உங்களால் முடிஞ்சதுன்னா ஃபிஃப்டீன் செகண்ட்ஸாக கூட ஹோல்ட் பண்ணலாம். ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பொறுமையாக கீழே வச்சுக்கணும். இந்த மாதிரி மூணு முறை பண்ணாலே போதும். அடுத்தது இந்த காலுக்குமே பண்ணிக்கலாம், இந்த மாதிரி காலை தூக்கி ஹோல்ட் பண்ணுறது. சரியா? உங்களுக்கு இதெல்லாம் ஈஸியாக இருக்குன்னா தான் நீங்கள் அதுக்கு அடுத்தது பார்ட் டூக்கு போகணும். ஏன்னா இதுவே கஷ்டமாக இருந்ததுன்னா அந்த எக்ஸசைஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இதை நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு நல்லா பண்ணிவிட்டு இது எப்போ ஈஸியாக இருக்கோ அதுக்கு அடுத்தது அந்த எக்ஸசைஸ் போங்க. இந்த எக்ஸசைஸ் பேர் எஸ்எல்ஆர் எக்ஸசைஸ். ஓகேவா? ஸ்ட்ரைட் லெக் ரைஸ்ன்னு சொல்லுவோம். இதுக்கு அடுத்த எக்ஸசைஸ் வந்து ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ். இதுக்கு வந்து காலுக்கு அடியில் வந்து பில்லோ வச்சுக்கணும். இந்த பில்லோவை அதுக்கு வந்து நீங்கள் காலை நீட்டியும் உட்காந்துக்கலாம். உட்காந்துக்கிட்டு உங்கள் பில்லோவை முட்டிக்கு அடியில் வச்சுக்கிட்டு இந்த முட்டியை வந்து அழுத்தணும். அழுத்தும் போது இந்த இடம் டைட் ஆகும். டைட் ஆகும்போது அந்த இடமும் குதிகாலுமே ஆட்டோமேட்டிக்காக தூக்கும் தூக்கும். அப்போது டென் செகண்ட்ஸ் இதே மாதிரி ஹோல்ட் பண்ணணும். ஹோல்ட் பண்ணிட்டு அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு மூணு முறை பண்ணணும். நீங்கள் எல்லா எக்ஸசைஸையுமே ரெண்டு காலுக்குமே பண்ணிக்கலாம். சரியா? இதுக்கு பேர் ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ். அதுக்கு அடுத்த எக்ஸசைஸ் வந்து அடக்டார் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ். இதுக்கும் நமக்கு பில்லோ வேணும். எப்படின்னா இந்த ரெண்டு காலையும் இப்படி மடக்கிக்கிட்டு உங்கள் பில்லோ இருக்குல்ல, பில்லோவை வந்து முட்டிக்கு நடுவில் வச்சுக்கிட்டு நல்லா முட்டியாக அழுத்தணும். ரெண்டு முட்டியும் இந்த பில்லோவை அழுத்தணும். அழுத்தி அப்படியே பத்து எண்ணணும். எவ்வளோ உங்களால் மேக்ஸிமம் முடியுமோ அவ்வளோ அழுத்தணும். அழுத்தி பத்து எண்ணணும். பத்து எண்ணிட்டு விடணும். இதே மாதிரி ஒரு மூணு முறை நல்லா பண்ணணும். அப்புறம் விடணும். சரியா? இதுக்கு அடுத்த எக்ஸசைஸ் வந்து சைடில் திரும்பி படுத்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் சைடில் இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு ரெண்டு காலையும் மடக்கிக்கிட்டு இந்த கேம்பல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ரெண்டு காலையும் மடக்கிக்கிட்டு ஒரு கால் மேலே இருக்கிற காலை மட்டும் இப்படி தூக்கி இறக்கணும். இது வந்து மூமெண்ட்ஸாக பண்ணாலும் சரி, இல்லை அதே பொசிஷன்லேயே ஹோல்ட் பண்ணாலும் சரி, எப்படி வேணாலுமே நீங்கள் பண்ணலாம். இதுக்கு அடுத்த எக்ஸசைஸ் வந்து சைடு எஸ்எல்ஆர்னு சொல்லுவோம். காலை நீட்டிக்கணும். காலை நீட்டிக்கிட்டு இப்படி தூக்கி தூக்கி இறக்குனாலும் சரி, தூக்கி இப்படியே ஹோல்ட் பண்ணாலும் சரி, ஒரு டென் டு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ். அப்படி ஒரு வேளை தூக்கி தூக்கி இறக்குறீங்க அப்படின்னா டென் டு ஃபிஃப்டீன் டைம்ஸ் தூக்கி தூக்கி இறக்குங்க. அந்த மாதிரி மூணு முறை பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ten to fifteen seconds hold பண்ணுறீங்க அப்படின்னா த்ரீ செட்ஸ் பண்ணால் போதும். இப்போ பத்துலேருந்து பதினஞ்சு செகண்ட் நான் ஹோல்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் கீழே வச்சுக்கிறேன். கீழே வச்சுட்டு திருப்பி ஒரு ரெண்டு தடவை பண்ணாலே போதுமானதாக இருக்கும். சரியா? இதுக்கு அடுத்தது ஹாம்ஸ்ட்ரிங் ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ். இதுக்கு வந்து நீங்கள் நார்மலாக திரும்பி படுத்துக்கிட்டு உங்களோட காலை வந்து லைட்டாக மடக்கிட்டு அந்த குதிகால் இருக்குல்ல, அந்த குதிகாலை வந்து அழுத்தணும். அழுத்தும் போது இந்த அடியில் இருக்கிற தொடை வந்து நல்லா டைட் ஆகும். சரியா? அப்படி டைட் ஆச்சுன்னா அப்படியே வச்சு ஒரு பத்து எண்ணுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து.
பத்து எண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நார்மலாக காலை நீட்டி வச்சுக்கணும். நீங்கள் ரெண்டு காலுக்குமே பண்ணிக்கிட்டாலும் பெட்டர் தான். இந்த ஒரு ஆறு எக்ஸசைஸ் தான் பேசிக்கான எக்ஸசைஸு. இந்த ஆறு எக்ஸசைஸை பண்ணிங்கனாலே நீங்கள் உங்களுக்கு லெக் வந்து நல்லா நார்மலான ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பெயினுமே இல்லாமல் நீங்கள் பண்ண முடியும். இதுக்கப்புறமும் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பார்ட் டூ எக்ஸசைஸ் வருது, வெயிட் பண்ணுங்கள். அப்படி ஒரு வேளை முன்னாடியே வந்திருந்ததுன்னா கீழே லிங்க் கொடுத்துருப்பேன், செக் பண்ணி பாருங்கள்.